இந்த படம் வைகை எக்ஸ்பிரஸை விட ஆக்சுவலாக புல்லட் ட்ரெயின் பேர் வச்சிருக்கணும். அந்த அளவிற்கு ஒரு விறுவிறுப்பான படம். வெகு நாட்கள் கழித்து மிக அதிகமாக ஒரு படத்தில் அதிகமான நாட்கள் அந்த படத்தில் நடித்து ஒரு மிக அருமையான, யாருமே எதிர்பார்க்காத ஒரு கதாபாத்திரத்தை நடித்திருக்கிறேன். நிச்சயமாக எல்லோரும் சொல்வது போல இந்த படத்தில் நடிக்கும் பொழுது ஒரு குடும்பமாக மிக சந்தோஷமாக இந்த படத்தை உருவாக்கினோம். ஆனால் அதற்கு பின்னால் R.K அவர்களுக்கு தயாரிப்பாளர் என்ற முறையில் பல அழுத்தங்கள் இருந்தாலும் மிக அன்போடு அரவணைத்து இந்த படத்தை நடத்தி கொடுத்தார். நாங்கள் அனுபவித்த அந்த சந்தோஷமான தருணங்களின் பிரதிபிம்பம் தான் இந்த Vaigai Express. நாங்கள் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோமோ அவ்வளவு சந்தோஷமா இந்த சந்தோஷத்தை அள்ளித்தர ஒரு படமா தான் இது அமையும். 500 படங்கள் கடக்க பார்க்கிறேன். அதிலே ஒரு முக்கியமான படமாக இது இருக்குமா என்பதற்காக நான் வரவில்லை. அதிக நாட்கள் நடித்து அதிக சம்பளம் வாங்கியதற்காக இங்கு வரவில்லை. ஒரு விஷயத்திற்காக, ஒரே ஒரு விஷயத்திற்காக இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன். தம்பிக்கு தெரியும், எனக்கு பல அலுவல்கள் இருக்கின்றன. உடனே நடிகர் சங்க அலுவல்கள் நினைக்காதீங்க. இன்னைக்கு பல என்னுடைய சொந்த விஷயங்களே இருந்தன. எல்லோருக்கும் தெரிந்த கதை, எல்லோரும் கேட்டு புளித்த கதை. ஒரு ஊர்ல ஒரு கிணறு, அந்த கிணறுல திடீர்னு ஒரு பெண் விழுந்து விட்டாள். ஊரே கூடி நிற்குது. என்னப்பா இது, என்ன பொண்ணு விழுந்துச்சே, அது ஐயோ மூச்சு வாங்குது, தத்தளிக்குது, ஐயோ உள்ள முங்குதே, வருதே வருதே. ஆனா யாருமே குதிக்கல. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன? ஒருத்தன் திடீர்னு குதிச்சான். அவன் போய் அந்த பொண்ணை காப்பாத்தி கூட்டின்னு வந்தான். ஏண்டா எப்பரா தைரியம் வந்து குதிச்ச? நான் எங்க குதிச்சேன், பின்னால் வந்து தள்ளி விட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் சினிமா உண்மையில் நீங்கள் செய்திகளிலே பார்க்கலாம், பல கோடி ரூபாய் புழங்குகிறது அப்படி இப்படின்னு. ஆனால் விரலுக்கேற்ற வலி போல எவ்வளவு கோடி சம்பாதிக்கின்றோமோ அதை விட 10 மடங்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தையும் மனவேதனையும் தான் எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தயாரிப்பாளர் சங்கத்திற்காக போட்டு போடுகின்ற பல் அணியிலிருந்து இங்கு உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவ்வளவு ஒரு குழப்பமான, ஒரு நெருக்கமான, ஒரு இறுக்கமான சூழலில் இருக்கும் பொழுது எல்லோரும் ஏற்கனவே போட்டு தேய்ந்த ஒரு விஷயத்தையே தேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இளைஞன் வருகிறான், கிணற்றிலே குதிக்கிறான், சொல்லிக்கொண்டே குதிக்கிறான். எனக்கு நீச்சல் தெரியாது, ஆனா எனக்கு கடமை இருக்குன்னு அந்த பொண்ணை காப்பாற்றணும்னு ஒருத்தன் குதிக்கிறான். அதான் இருக்கே.
ஒரு உத்தியை கருக்கொள்வது ஒரு பெரிய விஷயம் அல்ல. சாவகாசமா உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து பார்த்தா வானத்தையே பிடிச்சிடலாம், வானத்தை வளைச்சிடலாம், ரஜினிகாந்தை வச்சு 100 படம் எடுக்கலாம், எல்லாம் வந்தா பல கருக்கள் வரும். ஆனால் கருக்கொண்ட ஒரு விஷயத்தை செயல்படுத்துவது என்பது ஒரு வலி அல்ல, ஒரு யாகம். அந்த யாகத்தை முடித்திருக்கிறான் என் தம்பி R.K. பல இந்த விஷயத்தை வந்து பல தடவை சொன்னாரு. அடடா, நம்ம 4 படம் எடுக்கும் போது இந்த மாதிரி ஐடியா சொல்றதுக்கு ஒருத்தர்லயே உண்மையாவே நான் கவலைப்பட்டேன். இப்பொழுது கூட முந்தா நாள் கூட தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு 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 பிரச்சனைக்காக போனேன். நான் உண்மையில் சொல்லுகிறேன், என்னுடைய பணம் நஷ்டப்பட்டதை விட என் கண்ணுக்கு தெரிந்து ஒருவனுடைய பணம் நஷ்டப்படும் போது அவன் அனுபவிக்கின்ற வலியை விட எனக்கு வலி அதிகமாக இருக்கிறது. இது சத்தியமாக சொல்லுகின்றேன். ஏனென்றால் சினிமாவில் பணம் இழப்பதென்பது நஷ்டம் அல்ல. சில வேளைகளில் ஏமாற்றப்படுகிறோம், சில வேளைகளில் மிரட்டப்படுகிறோம். நஷ்டம் என்றால் அது கணக்கு வழக்கு முடிந்து விட்டது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது பேசிக்கொண்டே இருக்கிறோமே தவிர ஒரு தீர்வு காணவில்லை. ஆனால் இந்த R.K தம்பி பல வர்த்தகங்கள் வச்சிருக்கிறார், அதிலே ஒரு வர்த்தகம் சினிமா. ஆனால் மற்ற எல்லா வர்த்தகங்களை விட அவருக்கு மனதுக்கு அதி நெருக்கமான ஒரு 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 வியாபாரம் இது. அதற்காக எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் இது பண்றாங்க. நானும் படத்துல விட்டேன், அதுக்கு ஒரு தீர்வு காண முடியலன்னு ஒரு தீர்வு கண்டு அதை பாராட்டுறதுக்கு தான் நான் இங்க வந்தேன். இன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் அவசியம். இல்லைன்னா உலகம் முன்னேறாது, இல்லைன்னா ட்ரெயின் வந்திருக்காது, விமானம் வந்திருக்காது, சினிமாவே வந்திருக்காது. அந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கும் என்னன்னா இந்த எல்லாரும் அப்படி பார்த்துட்டு இருக்காங்க, இது இந்த வெற்றி பெறுமா ஆவாதான், அதை பத்தி கவலை அவன் முகத்துல கிடையாது. ஏன்னா அது வெற்றி பெறுமா இல்லையான்றத வந்து அவர் பதில் சொல்வதற்கு பதிலாக அங்கிருந்து கூவி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு நம்பிக்கையின் சிரிப்பு என்னுடைய ஒவ்வொரு விநியோகஸ்தரின் முகத்திலும் வரணும். இந்த ஒரு சந்தோஷம் என்னை படம் எடுத்த, என்னை வைத்து படம் எடுத்த, எங்கள் குலத்தை வைத்து படம் எடுத்த எல்லா தயாரிப்பாளர் முகத்திலும் வர வேண்டும். அதற்கு இந்த திட்டம் உண்மையாகவே ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்பதுதான்.
இன்னைக்கு A380 ஒரு விமானம் வருது. சும்மா இன்னைக்கு யூடியூப்ல வச்சுட்டு நீங்க எங்கெங்கயோ போய் பாக்குறீங்க. A380 ஒரு விமானம் இருக்கு. அதுல 5 நட்சத்திர விடுதியை விட மிக அழகான அறைகள், நீச்சல் குளம் மட்டும்தால அவ்வளோ இருக்கு. இன்னைக்கு ஒரு விமானத்துல அவ்வளவு இருக்கு. ஆனால் சில 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒற்றை விசிறியுடன் பறந்து பறந்து விழுந்து தன்னுடைய சொத்தையெல்லாம் விழுத்த ரைட் பிரதர்ஸ் வந்து என்னதான் நீங்க வந்து ஒரு 500 10,000 பேர் பறக்கக்கூடிய விமானம் தயாரித்தாலும் அந்த புகழ் அந்த ஒற்றை விசிறியுடன் விமானத்தை தயாரித்த ரைட் பிரதர்ஸ்க்கு தான் போய் சேரும். இந்த திட்டம் வெற்றியுறும். ஏனென்றால் வெற்றியுறும். நான் 4 படம் எடுத்தேன், நிறைய பேர் நடிக்கிறாங்க, இன்னும் 400 பேர் சென்சார் ஆகி படம் இருக்கு, கதிரேசன் ப்ரொடியூசர் இருக்காரு, KR படம் இருக்கு, எல்லாம் தயாரிப்பாங்க. அந்த படம் ஓடும் ஓடணும் தான் எல்லாரும் படம் எடுக்கிறோம். ஆனால் இது கதை அல்ல, கணக்கு, கணிப்பு. அவர் கணக்கு போட்டு சொல்றாரு அவர். சார் ஒரு தியேட்டர்ல இவ்வளவு சீட் சார், ஒரு ஷோக்கு இவ்வளவு பேர் வருவாங்க சார். சரி சார், நான் வந்து பெரிய ஹீரோ இல்ல சார், நான் ரஜினி இல்ல சார், கமல் இல்ல சார், இவ்வளவு பேர் வருவாங்க சார், இவ்வளவு பேரும் வேணாம் சார், அது 5 பேருக்கு வேணாம் சார், 4 பேர் ஃப்ரீயா வரணும் சார், ஒரு டிக்கெட் சார். கணக்கு சொல்றாரு சார். ஒரு தமிழ்நாட்டுல எனக்கு விடுங்க சார், FMS வேணா, அதெல்லாம் விடுங்க சார், அது அப்புறம் சார் தமிழ்நாட்டுல இத்தனை தேட்டர் இருக்கு, இத்தனை சீட் இருக்கு, இத்தனை இத்தனை பிரிண்ட் விடுவேன், இத்தனை சீட் இருக்கு சார், இது முன்னால ஏ சிட்டி பி சிட்டி வேணாம் சார், எனக்கு வந்து 120 ரூபா 100 ரூபாய் டிக்கெட் வேணாம், ஒரே டிக்கெட் சார். பள்ளி போட்டுக்கிட்டே போறாரு. அந்த நம்பிக்கை மனசுல, அந்த நம்பிக்கைன்னா அது அவ்வளவு சரளமா வராது சார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு 1000 தேட்டர் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்படி ஆரம்பிக்கல. Vaigai Express வேற வேகத்திலேயே அந்த திட்டத்தை சொல்றாரு. தம்பி, இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். ஏன்னா நீங்க தேடி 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 நீங்க தேடி தேடி ஒரு காட்சிக்கு வர நடிகரை கூட நல்ல நடிகரா தேர்ந்து போட்டிருக்கீங்க, கெஞ்சிருக்கீங்க. சார் எனக்காக சார் ஒரே ஒரு நாள் சார் இதை வந்துருங்க சார் சொல்லி போட்டு தேடி தேடி இழைச்சி இழைச்சி நீங்க வந்து போஸ்டர்ல ஒரே ஆளா போட்டுக்கலாம். ஆனா இல்ல, அதுக்கு பார்த்தா இன்னைக்கு வந்து சிஜி பண்ணி எல்லா விஷயத்தையும் அவரே கூட போட்டுக்கலாம். ஆனா இல்ல, ஆனால் தேடி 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 ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் நீங்கள் கேரளால இருந்து அங்கிருந்து இங்கிருந்து எல்லாம் நீங்க பாருங்க. இதுல இருக்க ஒவ்வொரு படத்தை விட படத்தில் ஒவ்வொருத்தரும் நடித்திருக்கிற நடிப்பு தான் மிகச்சிறப்பு. இதுல என்னுடைய வேண்டுதல், என்னுடைய ஆசை, இந்த படம் ஓட வேண்டும் என்பதல்ல, இந்த படத்தின் திட்டம் வெற்றி பெற வேண்டும்.
S web TV like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.